ஸ்ரீ குருப்யோ நமக. வணக்கம். எல்லார் வீடுகள்லேயும் ஒரு விக்னங்கள் இல்லாமல் இருக்கணும், பிரச்சனை இல்லாமல் இருக்கணும், சுகமாக இருக்கணும். நம்ம பிள்ளை நல்லா இருக்கணுங்க. வீட்டுக்கார்ட்ட சொல்லுவாங்க, ஒரு அம்மா சொல்லுவாங்க, நம்ம பிள்ளைகள்லாம் நல்லா இருக்கணும், பேஷாக இருக்கணும், அதுக்கெல்லாம் வாழ்கிற காலத்தில் நிம்மதியாக இருக்கணும். அவங்களுக்காக நம்ம குழந்தைகளுக்காக தான் வாழ்கிறோம். உண்மைதானே? நம்ம தாய் தந்தையர் பேரண்ட்ஸு நம்ம யாருக்காக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்? இவ்வளோ சிரமப்பட்டு நம்ம பட்ட கஷ்டத்தை நம்ம பிள்ளைங்க அனுபவிக்கக்கூடாது, அவ்வளோதானே? So simple. அதுக்கு என்ன வழிமுறை அப்படின்னா, சிவபெருமான் அவர் தாம் பிள்ளையை இந்த பூமிக்கு அனுப்பியிருக்கிறார். பிள்ளையை அனுப்புனது எதுக்கு? யாரெல்லாம் பிள்ளையாரை பார்க்குறாங்களோ அவங்களுக்கு வினை போயிடும். பிள்ளையார் இவங்களை பார்த்தாலும் வினை வெதும்பி போகும். இந்த ரகசியம் கொள்ள பேருக்கு தெரியாது. அதனால தான் பார்த்த இடத்தில் எல்லாம் பிள்ளையார் இருப்பார். தெருவுக்குள்ளே போகிறியா, சந்துக்குள்ளே போகிறியா, ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறீங்க, ஒரு இடத்துக்கு போகிறீங்க, வீட்டில் சாமி கும்பிட மறந்துட்டீங்க, இந்த முச்சந்தில் ஒரு பிள்ளையார் இருப்பார். நீ நினைக்காட்டி நான் உன்னை நினைக்கிறேன், நீ போ ஜெயம் அப்படிம்பாரு. அதாங்க அர்த்தம். இந்த உலகத்தை பாசிட்டிவாக பார்க்க தெரியல. அதனால் போகும்போதே பிள்ளையார் இப்படி கும்பிட்றோமே, ஏற்றுக்குவாருங்க, ஏற்றுக்குவார். நம்ம நண்பரை பார்த்து ஹாய் டே மாப்பிள்ளை போயிட்டு வரட்டுமா அப்படின்னா, சரி சரி போட போட அவசரமாக இருக்க போயிட்டு வா சொல்கிறோமா இல்லையா? அப்படித்தான் கடவுள் என்பவர் அன்னிப்பான் தாழ்வாள். கடவுள் நமக்கு அந்நியமே கிடையாது. பிள்ளையார் வந்து எப்படிப்பட்டவர் தெரியுமா? விக்னங்களை நீக்கக்கூடியவர். அப்போ விக்னங்களை நீக்கினா மாத்திரம் போதுமா? செல்வத்தை கொடுக்க மாட்டாரா? கொடுப்பாரு. எப்படி கொடுப்பார்? ஆனால் முருகனுக்கே கொடுத்துருக்காருங்க. முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்வதற்கு முன்னதாக ஒரு கோழையாட்டம் இருந்தார். அப்போ திருச்செந்தூரில் வைத்து முருகப்பெருமான் முதன் முதலில் மஞ்சள் தூளால் மஞ்சளால் பிள்ளையாரை பிடித்து வணங்கினார். மஞ்சள் தூள் அவ்வளோ சீக்கிரத்தில் பிள்ளையார் பிடிக்க முடியாது, பாவனையோடு இருக்கணும். மஞ்சளை தண்ணி தெளித்து உருட்டி நல்லா அப்படி பிடிக்கலாம், அலங்காரமும் பண்ணலாம். பிள்ளையாரை பிடிச்சாச்சுன்னா எப்படி இருக்கும்? தைரியம் வரும், வீரியம் வரும், விஜயம் வரும், வெற்றி பெறுவதற்குரிய புத்தியும் கொடுப்பாரு, இல்லைன்னா வெற்றியவே கொடுத்துருவார். அதனால சித்தி புத்தி விநாயகர் அப்படின்னு அர்த்தம். இப்போ மஞ்சளிலே செய்திடணும், மண்ணினாலே செய்திடணும் பிள்ளையார் தான். களிமண் இருக்கு, பிக் பாங் தியரி, இந்த பூமி இருக்கே பிக் பாங், அறிவியல் பூர்வமாக இருக்கிறவர் தான் பிள்ளையார். பஞ்சபூதங்களானவர் தான் பிள்ளையார். இந்த பூமியை நாம் கும்பிடணும். இந்த பூமி சூரியனை கொடுத்துருக்கு, சந்திரனை கொடுத்துருக்கு, எல்லா கிரகங்களையும் கொடுத்துருக்கு, நீரை கொடுத்துச்சு, நிலத்தை கொடுத்துச்சு, எல்லாமே கொடுத்துருச்சு. என்னைக்காவது நன்றி சொல்கிறோமா? செல்ஃபோனில் கொஞ்சம் பணம் கட்ட முடியலன்னா நிப்பாட்டிடுறான்ல, ரீசார்ஜ் பண்ணணும்ல. அது போல் இந்த பூமி என்னைக்காவது சூரியன் வராமல் இருந்திருக்காரா? இரவு நேரம் குளிர்ச்சி இல்லாமல் இருந்திருக்கா?
காற்று வீசாமல் இருந்திருக்க, அந்த காற்று மாத்திரம் பூமி வீசலைன்னா என்னாகும்? எல்லா உயிர்களும் மடிஞ்சு போயிடும். செடி கொடி நம்மை சுற்றியில் இருக்கிற தாவரங்கள், தாவர ஜங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்த எழுத்தேன்னு சொல்கிறார் நாவுக்கரசர் பெருமான். அப்போ இந்த பூ சுற்றியிலும் மரஞ்செடி கொடிகள்லாம் இருக்குது. அதுகெல்லாம் இல்லைன்னா நம்ம எல்லாம் அப்படியே சவமாக விழுந்துடணும். நீங்கள் சுவாசிக்கிற காற்றுக்கு என்னைக்காவது நன்றி சொல்லியிருக்கீங்களா? என்னைக்காவது இந்த பூமியில் விளைஞ்ச தானியத்துக்கு என்னைக்காவது நன்றி சொல்லியிருக்கீங்களா? மலையிலிருந்து அருவியாக உளுந்து தண்ணீராக ஓடி ஆறாக ஓடி நிற்கிதே, அந்த தண்ணீர் தெளிவு மாதிரி நிற்கிதே, என்னைக்காவது தண்ணி இல்லாமல் இருந்திருக்கீங்களா? மானத்தை மறைக்கக்கூடிய துணி இருக்குது பாருங்கள், அதுவும் பருத்தி என்கிற நூலிலிருந்து தான், செடியிலேருந்து தான் விளையுது. ஏன் நாமளே பூமியில் செடி கொடியாகத்தான் பிறந்தோம். அப்புறம்தான் அப்பா வீட்டுக்கு வந்தோம், 2 மாதம் இருந்தோம். அப்புறம் அம்மாட்ட கொண்டு போய் அப்பா சேர்த்தார். அதனால் மனித பிறப்பு பிறந்ததே மரம் செடி கொடிகள் வகையில் தான். சரி, இப்போ பிள்ளையாருக்கு வந்துட்டேன். இந்த மஞ்சளில் பிள்ளையார் செய்கிறீங்களே, முத முத மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்ச கடவுள் யார்? முருகப்பெருமான். முருகன் அடைந்த வெற்றி என்ன? முருகப்பெருமான் மரக்கருணை அறக்கருணைன்னு 2 கருணை வச்சிருக்கிறார். நமக்கு தப்பே பண்ணாலும் சரி போங்க, ஏதாவது தெரியாமல் பண்ணிட்டீங்கிறார். அறக்கருணை, அறம் செய்தவனுக்கும் அனுக்கிரகம் செய்யணும். அதனால் இந்த மஞ்சளில் பிள்ளையார் பிடித்தா எப்படி இருக்கும்? நம்ம வீட்டில் பிள்ளைகள் துர்புத்தியில் இருந்தால் நல்ல புத்திக்கு மாறுவார்கள். நம்ம குழந்தைகள் படிப்பில் தடங்கள் ஏற்பட்டால் நித்தம் ஒரு சின்ன மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வணங்கிவிட்டு நம் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பினால் அவர்கள் கல்வியில் தேர்ச்சி பெறுவார்கள். ஆபீஸில் எங்கள் வீட்டுக்காரருக்கு எவனோ ஒரு சைத்தான் இடைஞ்சல் கொடுத்துட்டே இருக்கான் சாமி, எதிரி முளைச்சுட்டே இருக்கான் சாமின்னார். உங்கள் ஆற்று மாப்பிள்ளைய டெய்லி ஒரு மஞ்சளில் உருட்டி ஒரு பிள்ளையார் பிடிச்சி 16 ஸ்லோகம், சுமுகம் ஏகதந்தம் கபிலம் கஜகர்ணிகம் லம்போதரம் விகடம் விக்னராஜம் தூமகேதம் கணாத்தட்சம் பாலச்சந்திரம் சுவக்ரதுண்டம் ஹேரம்பம் சித்தி விநாயகா. ஒரு பாட்டை பாடுங்க, இல்லை மந்திரத்தை சொல்லுங்க, 3 சொட்டு தண்ணி விடுங்க, ஒரு அச்சு வெள்ளம் வைங்க, தூபம் காட்டுங்க, தீபாரதனை காட்டுங்க, தோப்பு கரணை போடுங்க. சுவாமி எனக்கு பின்ன வந்த இடைஞ்சலையும் முன்ன வரப்போகிற இடைஞ்சலையும் நீக்குங்க சுவாமின்னு வேண்டிக்கங்க. பூமி தான் சாமி, அப்புறம் என்ன? விநாயகர் இருக்க நமக்கு என்ன கவலை? அதனால் manjal pilliyar ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கணும். அதுலேயும் வெற்றிலையில வைத்து வணங்கினால் அஷ்டலட்சுமி கடாட்சம் உண்டாகும். தாமரை இலையில வைத்து வணங்கினால் அதுலேயும் ஐஸ்வர்யம் உண்டாகும். அதே போல் அத்தி மரத்தை இலையில வைத்து வணங்கினால் வீடு வாசல் பெருகும். அரச மரத்தை இலையில வைத்தால் என்னாகும்? பதவி உருவாகும். நாவல் மர இலையில் வைத்து வணங்கினால் எப்படி இருக்காகும்? நாம் அடுத்தவர்களோட வேகமாக முன்னேறுவோம்.
புரிஞ்சு கொடுத்தா? இப்படி ஒவ்வொரு இலைகளால் அர்ச்சனை பண்ணலாம். 16 விதமான இலைகள், 32 விதமான இலைகள். இறைவனுக்கு பூ மட்டும்தான் இல்லை, இந்த பூமியில் விளைந்த அத்தனையும் சுவாமி தியாக புருஷனாக இருக்கிறவர் விநாயகர். பூமிக்கு நன்றி சொல்கிறீங்க, அப்படி சொல்கிறீங்க. அந்த பூமியில் நல்லதும் விளையுது, கெட்டதும் விளையுது. அதனால் எல்லாரும் பூமியை கொண்டாடும் விதத்தில் இறைவன் சிவபெருமான் நமக்கு அருளித்தந்த அற்புதமான கடவுள் விநாயக பெருமான். அதுபோல் ஒரு கடல் இருக்குது. அந்த கடலில் இருக்கக்கூடிய கடல் சிவபெருமான் என்றால் அதில் இருக்கிற அலைகள் விநாயக பெருமான். அப்போ சிவபெருமானையும் விநாயக பெருமானையும் பிரிக்க முடியாது, முருகப்பெருமானை பிரிக்க முடியாது. ஆறுமுகம் ஆன பொருள் நீ அருள ஆதிபராசக்தி சிவபரம்பொருளை. அதனால் விக்னங்களை இருக்கக்கூடிய விநாயகர் எல்லார் வீட்லேயும் ஒரு விநாயகர் இருக்கணும். அவர் உட்காந்துருக்கார் பாருங்கள், எவ்வளோ சந்தோஷமாக இருக்கார் பார்த்தேலா. பார்த்தாலே ஆனந்தம், கண்டாலே ஆனந்தம். இப்படி மனசுக்கு பிடிச்ச மகிழ்ச்சிகரமான இந்த மாதிரி விநாயகர் எல்லாம் நம்ம ஆற்றுல இருக்கணும். சாமி இது ரொம்ப உயரமாக இருக்கேன்னார். சொத சிற்பம் போய் அதை நீங்கள் உங்கள் வீட்டில் வயசான ஒரு தாத்தா உட்காந்துருந்தாருன்னா அவருக்கு வேலை வேலைக்கு காப்பி பலகாரம்லாம் கொடுக்க மாட்டேல. அது மாதிரி நினச்சிக்கணும். எப்போவுமே கடவுளை அன்னிப்பாக பார்க்கக்கூடாது. நம்ம வீட்டில் நம்ம குலதெய்வம் இருக்குது, சிவபெருமான் இருக்கார், நம்ம பிள்ளைக்கு சொல்லணும், டே இது பெரியப்பாடா, இது தாத்தாடா, இது பாட்டிடா, இது முருகன் பெரியப்பா, லக்ஷ்மி அத்தை, நாராயணர் மாமா, தாய் மாமா அப்படி சொல்லணும். அப்போ குழந்தைகளுக்கு உறவாகவே மாறிவிடும். உறவுகள் உணர்வுகளாகி அருளாகி பொருளாகி ஆனந்தமாகி ஏகமாகி அநேகமாகி நம்ம வாழ்க்கையில் நாம் தப்பே பண்ணாத ஒரு நல்ல துணையாக நமக்கு நிழலாக விநாயகர் பெருமானுடைய திருவருள் கைகூடும். எல்லார் வீட்லேயும் விநாயகர் வச்சுக்கோங்க. சிலையாக வச்சுருக்கீங்க வச்சுக்கோங்க. என்ன சாப்பிட போகிறீங்க, ஒரு கையளவு கவலம், இப்படி சாப்பாடை பிணைஞ்சு இட்லி எடுத்து சட்னியில் தொட்டு சாம்பாரில் தொட்டு மிளகாப்பொடியில் வச்சுட்டு வாய்க்கு கொண்டு போகும்போது விநாயகர் பெருமானே இதை நான் உனக்கு கொடுக்குறேன்னு வாயில் போடுங்க. கையளவு கவலம், கையளவு கவலம். சாப்பாடு நல்ல சாம்பார் நெய் விட்டு உருண்டையாக உருட்டுண்டு கையளவு கவலம், கண் சிமிட்டளவு நேரம் இறைவனை நினைக்க போதும். பூஜை அறையில் உட்காந்து மணி அடித்து பூஜை பண்ணி மந்திரம் சொன்னால் மாத்திரம்தான் பகவான் வருவான்னு எடுத்து எதிர்பார்க்கக்கூடாது. கையளவு கவலம், கண் சிமிட்டளவு நேரம் இறைவனை நினைக்க போதும். சமைச்ச சாப்பாடை தாய்மார்கள் உங்கள் திருவடியை பணிஞ்சு வேண்டுகின்றேன். சமைச்ச உடனே அப்படியே எடுத்து வாயில போடாதீங்கோ. அதையெல்லாம் நீங்கள் பகவானுக்காகவே சமைங்க. இல்லைன்னா பிண்டை சமைச்ச நாம சாப்பிட்டது மாதிரி ஆகிடும். அதனால் அந்த சாப்பாடை சமைச்ச உடனே அரகரண்டி சாதம் உங்கள் வீட்டில் இருக்க சுவாமி படத்துக்கிட்ட கொண்டாந்து வச்சு நீர் விழாவுங்க. ஒரு அரகரண்டி சாதம் மேலே இருக்க காக்காய் கொண்டு போய் உணவாக வைங்க. அப்படி செஞ்சு பாருங்கள், ஒரு திருப்தி இருக்கும். விரத காலத்தில் எப்படி ஒரு திருப்தி உண்டாகுது, அந்த மாதிரி ஒரு திருப்தி இருக்கும். அதனால் இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம இயற்கையை விட்டு வெகு தொலைவில் போயிட்டு இருக்கோம். நிறைய குடும்ப பாரம்பரியத்தை விட்டு போயிட்டு இருக்கோம். அதனால் நிறைய பிரச்சனை, அக்கம் பக்கம் பிரச்சனை, எதை எடுத்தாலும் பிரச்சனை. நம்மக்கிட்ட புரிதல் இல்லை, வாழ தெரியல. அவன் எடுத்த வீட்டுக்காரையும் பார்க்குறான், அவனை கொல்லணும் சாமி, அவன் எனக்கு பார்க்குறான்னா முடியாது. எல்லாரும் இருக்கத்தான் நாம் வாழ்கிறோம். எல்லாரையும் நல்லவன் நினச்சி பாருங்க.
உலகம் சுகமாக இருக்கும். எல்லா வினைகளையும் நம்மிடமிருந்து உருவாகிறது. வினைகள் எங்கு உருவாகின்றன என்பதை தெரிந்து அறிந்து வினைகள் அற்ற நிலைக்கு நீங்கள் கடவுளாக உயர வேண்டும். அப்படி உயர்ந்தால் நீங்களும் ஒரு நாள் உலகத்தில் உங்களை வைத்து இறைவன் கொண்டாடுவார். களிமண்ணிலும் இருந்து பிள்ளையார் வருவார் என்றால் ஏன் உங்களிலும் இருந்து இறைவன் வரமாட்டார்? நீங்களே இறைவன் என்று சொல்லி உங்களை வணங்கி விடைபெறுகிறேன்.